வைத்தியப்படி குணப்படுத்துகிறோம். மேற்படி மூலம், பௌத்திரம், ஆசன வெடிப்பு வியாதிகளை தவிர வேற எந்த வியாதிகளுக்கும் எங்களிடம் வைத்தியம் இல்லை.
தொடர்புக்கு K K Sivaji,
Doctor Sri Priya Sundarapandian,
NH road opposite Naz theatre, Ukkadam, Kovai.
Cell 9952579379 9566772778.
வணக்கம். இன்றைய Kovai முக்கிய நிகழ்வுகள். கொரோனா இரண்டாம் பரவலில் கோவையில் குழந்தைகளுக்கான பிரத்யேக கொரோனா சிகிச்சை மையம் திறக்கப்பட்ட முதல் நாளிலேயே 5 குழந்தைகள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கோவையில் கொரோனா நோய் தொற்று பாதிப்புக்கு 4 பேர் நேற்று உயிரிழந்தனர். கோவையில் ஸ்டார்ட் அப் பயண நிறுவனர் RG Naveen கிருஷ்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு பார்க்கிங் டாக்ஸ் மற்றும் ஸ்டார்ட் அப் ஆக்சிலரேட்டர் துவக்க விழா கிளஸ்டர் ஸ்டூடியோ வளாகத்தில் நடைபெற்றது.
Tamilnadu, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா மற்றும் பாண்டிச்சேரி ஆகிய தென்னிந்திய மாநிலங்களை சேர்ந்த இளம் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஸ்டார்ட் ஆஃப் பயணம் எனும் நிறுவனத்தை நடத்தி வருகிறார் கோவையை சேர்ந்த நவீன் கிருஷ்ணா. புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் இளம் தொழில் முனைவோர்களை ஊக்குவித்து வரும் அவர் தனது பிறந்த நாளை முன்னிட்டு இளம் தொழில் முனைவோர்களுக்கென பார்க்கிங் டாக்ஸ் மற்றும் ஸ்டார்ட் ஆஃப் பயணம் ஆக்சிலேட்டர் என்னும் 2 புதிய நிறுவனங்களை துவக்கியுள்ளார். இதற்கான துவக்க விழா Kovai ஹோப்ஸ் பகுதியில் உள்ள கிளஸ்டர் ஸ்டுடியோ வளாகத்தில் நடைபெற்றது. RG Naveen Krishna தலைமையில் நடைபெற்ற இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக திரைப்பட தயாரிப்பாளர் விஜயன், திரைப்பட இயக்குனர் அமுதவாணன் மற்றும் தொழிலதிபர்கள் தேவ் பிரகாஷ், கார்த்திக், தீனா, அரவிந்த் மற்றும் குறும்பட இயக்குநர்கள் தர்ஷன் அசோக், மனோஜ் சுப்பிரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கொரோனா கால நேரத்தில் அரசின் அறிவுறுத்தலின்படி அனைவரும் கொரோனா தடுப்பூசிகளை போட வேண்டும் எனும் விழிப்புணர்வு பாடல் ஒன்று வெளியிடப்பட்டது. தொடர்ந்து புரொடக்ஷன் 1 மற்றும் 2 ஆகிய இரு வெப் சீரியல்களுக்கான துவக்க பூஜை நடைபெற்றது.
முன்னதாக செய்தியாளரிடம் பேசிய நவீன் கிருஷ்ணா, தற்போதைய கொரோனா கால நோய் தொற்றை கட்டுப்படுத்தும் விதமான நவீன ஆன்டிவைரஸ் முகக்கவசங்கள், தானியங்கி கிருமி நாசினி இயந்திரம், யுவி பாக்ஸ் போன்ற நவீன கண்டுபிடிப்புகளுக்கென இளம் தொழில் முனைவோர்களுக்கு ஊக்கம் அளித்து வருவதாகவும் விரைவில் புதிய கண்டுபிடிப்பாளர்களுக்கென ஹேக்கத்தான் நடத்த உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன ஈவெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 விஷயத்தோட லான்ச்சு. பார்க்கிங் டாக்ஸ் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ், அதோட லான்ச்சு. ஸோ அந்த ப்ரொடக்ஷனில் ஃபஸ்ட் ப்ரொடக்ஷன், செகண்ட் ப்ரொடக்ஷன் ரெண்டு வெப் சீரிஸு, அதோட பூஜை நடக்குது. ஸோ அந்த ப்ரொடக்ஷனோட நோக்கம் என்னென்னா, கம்மி பட்ஜெட்டில் நல்ல டேலண்ட் இருக்கிற லோக்கல் டயர் 2 டயர் 3 சிட்டிஸில் இருக்கிற கண்டென்ட்டை வந்து ப்ரொமோட் பண்ணி அதை ரிலீஸ் பண்ணுங்கிறது அதோட இன்டென்ஷன். அது இல்லாமல் இன்னும் 2 விஷயம் லான்ச் பண்ணுறோம். இளம் தொழில் முனைவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுற போகிற ஸ்டார்ட் அப் ஆக்சலரேட்டர் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம். அது வந்து வேற ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணுறோம். பட் அதோட லான்ச் மட்டும் இன்றைக்கி பண்ணுறோம். ஸோ இது வந்து Tamilnadu மட்டும் இல்லாமல் India ஃபுல்லாக இருக்கிற இளம் தொழில் முனைவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயமா இருக்கும்.
Kovai யை சேர்ந்த 2.5 வயது சிறுவன் காய்கறிகள், பழங்கள், கார்ட்டூன்கள் என பல்வேறு வகையான 480 படங்களின் பெயர்களை அடிபெறலாமல் சொல்லி அசத்தியுள்ளார்.
Kovai இருகூர் பகுதியை சேர்ந்த விவேக் மற்றும் ஜெனிஃபர் ஆகியோரின் மகன் ஜென்விக் ஆலிவர் 2.5 வயதே ஆன இந்த சிறுவன் 480 படங்களின் பெயர்களை 15 நிமிடத்தில் கூறி நோபல் புக் ஆஃப் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். அரசியல் தலைவர்கள், வண்ணங்கள், வாகனம், விலங்குகள், மனித உடல் உறுப்புகள் என பல்வேறு துறை சார்ந்த சுமார் 480 படங்களின் பெயர்களை 15 நிமிடங்கள் சொல்லி அசத்தியுள்ளார். இந்த சாதனை புரிந்த சிறுவன் ஆலிவருக்கு நோபல் புக் ஆஃப் ரெக்கார்டு தீர்ப்பாளர் சிவமுருகன் பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். இது குறித்து சிறுவனின் தாயார் ஜெனிஃபர் கூறுகையில், ஒரு வயது முதலே நினைவாற்றலுடன் இது போல பொருட்களின் பெயர்களை கூறுவதால் வீட்டிலேயே பிரத்யேக பயிற்சி அளித்ததால் இந்த சாதனையை செய்ய முடிந்ததாக தெரிவித்தார்.
அவன் ஒரு 1 இயர்ல இருக்கும்போதே புது புது திங்ஸ்லாம் பார்த்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக கற்றுக்குவான். ஸோ எதை பார்த்தாலும் இது என்ன இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்பான். ஸோ அதனால் அவன் அதில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறனால அவனை மோட்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அவனுக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையும், வெஹிக்கிள்ஸ் ஆகட்டும், இல்லை அனிமல்ஸோட இமேஜஸ் ஆகட்டும், பிக்சர்ஸ் ஆகட்டும், ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து அவனுக்கு பிடிச்ச மாதிரி கட் பண்ணி கொடுக்கறது, சார்ட் ஒர்க் பண்ணுறது, இல்லை நேர்லேயே கூட்டிகிட்டு போய் காட்டுறது, அந்த மாதிரி அவனை நல்லா ட்ரெயின் அப் பண்ணோம், நல்லா மோட்டிவேட் பண்ணோம். ஸோ இப்போ அவன் ஒரு 2.5 இயர்ஸ்லேயே அபோவ் ஒரு 480 இமேஜஸ் பேர், பிக்சர்ஸ்னால் அனிமல்ஸ், ஃப்ரூட்ஸு, இந்த மாதிரி எல்லாத்தோட பேரையும் சொல்லுவான். நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணோம்னா போதும், எல்லாத்தோட பேரையும் சொல்லுவான். இன்னமும் இன்ட்ரெஸ்ட்டாக கற்றுட்டே இருக்கான். இது என்னமா இது என்னமான்னு கேட்டு கேட்டு ஒவ்வொன்று பேராக கேட்டு இன்னும் நல்லா சொல்லுவான்.
கொரோனா இரண்டாம் பரவலில் Kovai யில் குழந்தைகளுக்கான பிரத்யேக கொரோனா சிகிச்சை மையம் திறக்கப்பட்ட முதல் நாளிலேயே 5 குழந்தைகள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
கொரோனா பரவல் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் Kovai மாவட்டத்தின் கொரோனா மொத்த பாதிப்பு எண்ணிக்கை 82,000 கடந்தது. மேலும் சென்னை, செங்கல்பட்டு மாவட்டத்தை தொடர்ந்து கோவையிலும் தினசரி கொரோனா பாதிப்பு எண்ணிக்கை 1000 தாண்டி உள்ளது. நேற்று ஒரே நாளில் கொரோனா பாதிப்பு 1566 பேருக்கு உறுதியானதால் புதிய உச்சத்தை பெற்றுள்ளது கொரோனா. இந்நிலையில் கொரோனா இரண்டாம் பரவலில் தற்போது இளைஞர்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதிப்பு அதிகரித்து வருகிறது. Kovai அரசு மருத்துவமனையில் கொரோனா பாதிப்பு ஏற்படும் குழந்தைகளுக்கு சிகிச்சை அளிக்க பிரத்யேக மையம் அமைக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து பந்தய சாலையில் உள்ள மாசாணி குழந்தைகள் நல மருத்துவமனையில் குழந்தைகளுக்கான கொரோனா சிகிச்சை மையம் நேற்று திறக்கப்பட்டது. முதல் நாளிலேயே கொரோனா பாதிப்பு உறுதியான 5 குழந்தைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சிகிச்சை மையத்தில் முதல் கட்டமாக 25 படுக்கை வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. இதில் அனைத்து படுக்கைகளுக்கும் தனியாக ஆக்சிஜன் இணைப்பும் வழங்கப்பட்டுள்ளது. கொரோனா தொற்று உறுதியான குழந்தைகளுடன் இருக்க தாயார் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குழந்தைகளின் தாயாருக்கு லேசான தொற்று பரவல் இருந்தால் அவர்களுக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. குழந்தைகள் கொரோனா சிகிச்சை மையத்தில் 24 மணி நேர மருத்துவ கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
ராகுல் அகாடமி ரோலர் ஸ்கேட்டிங்கில் பயிற்சி பெற்று வரும் 10ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் கிஷோர் தேசிய அளவிலான போட்டியில் தங்க பதக்கம் வென்று சாதனை.
Kovai ராகுல் அகாடமியின் ரோலர் ஸ்கேட்டிங்கில் பயிற்சி பெற்று வரும் 10ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் கிஷோர் தேசிய ரோலர் ஸ்கேட்டிங் சாம்பியன்ஷிப் சண்டிகர் மேகாலயாவில் மார்ச் 31 முதல் ஏப்ரல் 11 வரை நடைபெற்றது. இதில் சாம்பியன்ஷிப் டவுன்ஹில் என்ற பிரிவில் 11 to 14 வயது குரூப்பிலே வென்று தங்கப்பதக்கம் பெற்று கோவைக்கு பெருமை சேர்த்துள்ளார். மேலும் ராகுல் அகாடமி ரோலர் ஸ்கேட்டிங் பயிற்சியாளர் மற்றும் நிறுவனர் ராகுல் பாண்டியன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், 14 வருடங்களுக்கு மேலாக ரோலர் ஸ்கேட்டிங்கில் அனுபவம் பெற்று கடந்த 3 வருடங்களாக ராகுல் அகாடமி ரோலர் ஸ்கேட்டிங் என்ற பயிற்சி மையத்தை தொடங்கியதாகவும், தேசிய அளவிலான போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற கிஷோர் என்ற மாணவன் ராகுல் அகாடமி ஸ்கேட்டிங்கில் 3 வருடமாக பயிற்சி பெற்று வந்துள்ளார் மற்றும் இதற்கு முன்னர் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு 9 தங்கப்பதக்கம் மற்றும் 3 வெள்ளி பதக்கத்தையும் வென்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அடுத்த வருடம் நடைபெறவிருக்கும் 2021 சர்வதேச விளையாட்டு போட்டிக்காக ரோலர் ஸ்கேட்டிங்கில் பயிற்சி பெறும் மாணவ மாணவிகள் தயாராக உள்ளனர் என்றும், எனது ராகுல் அகாடமியில் 1000க்கும் மேற்பட்ட ஸ்கேட்டர்ஸ் இருப்பதாகவும், இந்த 2021 வருடம் முடிவதற்குள் 2500 ஸ்கேட்டர்களை பயிற்சி பெற வைப்பதே எங்களுடைய இலக்கு என்றார். இனி அடுத்ததாக ஐஸ் ஸ்கேட்டிங் என்று தனி பிரிவு இருக்கும், அதிலும் நம்ம ஸ்கேட்டர்ஸை புதிதாக அறிமுகம் செய்யலாம் என்ற எண்ணத்தில் முயற்சி செய்து வருவதாகவும், 2021 வருடத்தில் கோயம்புத்தூரில் நிறைய சர்வதேச அளவில் விளையாடக்கூடிய ரோலர் ஸ்கேட்டர்ஸை நம்ம அகாடமி மூலமாக பார்க்கலாம் என்றார். மேலும் எந்த வயதிலும் இந்த ரோலர் ஸ்கேட்டர்ஸை பயிற்சி பெறலாம் என்ற அவர், தமிழகம் முழுவதும் இருக்கும் அனைத்து ரோலர் ஸ்கேட்டர்ஸ் விளையாட்டுகளுக்கும் என அனைத்து வசதிகளையும் தமிழக அரசு செய்து கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கையை வைப்பதாகவும் தெரிவித்தார்.
நடிகர் சத்யராஜின் சகோதரி வீட்டுக்கு படையெடுத்த 15க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள். வீட்டில் இருந்தவர்கள் மொட்டை மாடியில் தஞ்சமடைந்தனர்.
Kovai மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் வனச்சரகம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள பெரியநாயக்கன்பாளையம், பாலமலை உள்ளிட்ட பகுதிகளில் ஏராளமான காட்டு யானைகள் உள்ளன. இந்த யானைகள் உணவு மற்றும் தண்ணீர் தேடி அவ்வப்போது மலையடிவாரத்தில் உள்ள குடியிருப்பு பகுதிகளுக்கு வருவது வழக்கம். தற்போது கோடைக்காலம் என்பதால் வனப்பகுதியில் கடுமையான தண்ணீர் தட்டுப்பாடு நிலவுகிறது. வனப்பகுதியிலிருந்து ஏராளமான யானைகள் தண்ணீரை தேடி அருகில் உள்ள கிராமங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் பெரியநாயக்கன்பாளையம் பாலமலை அடிவாரத்தில் உள்ள நடிகர் சத்யராஜின் சகோதரிக்கு சொந்தமான தோட்டத்தில் தண்ணீர் குடிக்க 15க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் வந்ததால் அங்கிருந்த பணியாளர்கள் அலறி அடித்துக் கொண்டு வீட்டின் மொட்டை மாடிக்கு சென்றனர். இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த யானைகள் தண்ணீர் தொட்டியில் விளையாடி தண்ணீர் குடித்து சென்றது. இதனை வீட்டின் மொட்டை மாடியில் இருந்தவர்கள் படம் பிடித்துள்ளனர். இந்த காட்சிகள் தற்போது வெளியாகி உள்ளது. அதில் வனப்பகுதியிலிருந்து ஒவ்வொரு யானையாக 15 யானைகள் தண்ணீர் தொட்டிக்கு வருவதும் அங்கு நீர் அருந்துவதும் பின்னர் திரும்பவும் வனப்பகுதிக்குள் செல்வதுமாக வீடியோக்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு Kovai நிகழ்வுகள் தொடரும்.
Kovai மக்களின் நன்மதிப்பை பெற்ற டைம்ஸ் ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸின் அடுத்த பிரம்மாண்டமான புதிய படைப்பு Kovai மாநகராட்சியில் DTCP approval பெற்ற Park Avenue fully gated community ஈச்சனாரியில் opposite to GD public school. பல ஆயிரம் குடியிருப்புகளுக்கு மத்தியில் உங்கள் கனவு இல்லத்தை கட்டிட ஏராளமான வசதிகளுடன் மிக குறைந்த விலையில் individual luxury villas start from ₹19 lakhs onwards. Booking advance 2 lakhs only, 80% bank loan. அனைத்து அடிப்படை வசதிகளுடன் திறமையான என்ஜினியர் மற்றும் ஆர்கிடெக்டுகளை கொண்டு கலை நயத்துடன் கூடிய அழகிய தனி வீடுகளை நவீன தொழில்நுட்பத்துடன் குறுகிய நாட்களில் கட்டித் தருகிறோம். Your dream house, we make it true. Times Property Developers and ISO 9001 2015 certified company. Cell 9003342269 மற்றும் 8524051555.
வணக்கம் Kovai மக்களே, உங்கள் அனைத்து தேவைக்கும் ஒரே தீர்வாக வந்துவிட்டது Fast Wallet mobile app. Fresh vegetables, groceries, food and bakery items, medicines, meat, fish and chicken, taxi service என அனைத்து சேவைகளும் உங்கள் இல்லம் தேடி வருகிறது. உங்கள் வீட்டில் இருந்தபடியே ஈஸியா ஷாப்பிங் பண்ண உடனே டவுன்லோட் பண்ணுங்க Fast Wallet mobile app. Now available at Google Play Store. For more details contact toll free 1800 2700670.
டெஸ்ட் டியூப் பேபிக்கு இந்த சொசைட்டி என்ன சொல்லுமோன்னு கொஞ்சம் தயக்கமா இருக்கு.
இந்த வயசுக்கு மேல ட்ரீட்மெண்ட்டுக்கு போறதுக்கும் பயமா இருக்கு.
டெஸ்ட் டியூப் பேபி, டெஸ்ட் டியூப் பேபின்னு சொல்றாங்க. அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டா சைடு எஃபெக்ட் வருமோன்னு பயமா இருக்கு.
செயற்கை முறையில குழந்தை பிறந்தா குழந்தை ஆரோக்கியமா இருக்குமான்னு தெரியல.
இப்படி குழந்தையின்மையினால ஏற்படுற ப்ராப்ளம்ஸ் நிறைய. இவங்க பிரச்சனைக்கெல்லாம் காரணம் சிகிச்சை எடுக்கிறதுல காட்டுற தாமதம், பயம், தயக்கம். ஆனா தீர்வு வருது.
குழந்தையின்மைக்கான சிகிச்சையில் 30 வருட அனுபவம் வாய்ந்த சிறந்த கருத்தரித்தல் மையம் ஜெனிசிஸ் IVF நவீன கருத்தரித்தல் மையம்.
நோயா இனி கவலை கொள்ள தேவையில்லை. Kovai வைத்தியர் கே கே சிவாஜி கத்தியின்றி பக்க விளைவுகள் இல்லாமல் ஆசனவாய் சம்பந்தப்பட்ட மூலம், பௌத்திரம், உள் மூலம், வெளி மூலம், ஆசனவாயில் ரத்தம் வருதல் போன்ற நோய்களுக்கு தரமான சிகிச்சை மூலம் ஆயுட்கால உத்தரவாதத்துடன் குணப்படுத்தப்படும். மிக குறைந்த செலவில் ஆபரேஷன் இல்லாமலும் பத்தியம் இல்லாமலும் எங்களது பரம்பரை வைத்தியப்படி குணப்படுத்துகிறோம். மேற்படி மூலம், பௌத்திரம், ஆசன வெடிப்பு வியாதிகளை தவிர வேற எந்த வியாதிகளுக்கும் எங்களிடம் வைத்தியம் இல்லை.
தொடர்புக்கு K K Sivaji,
Doctor Sri Priya Sundarapandian,
NH road opposite Naz theatre, Ukkadam, Kovai.
Cell 9952579379 9566772778.
Bharathiyar பல்கலைக்கழக நாட்டு நலப்பணி திட்டம் சார்பாக வடவள்ளி பகுதியில் பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர் மற்றும் ஆன்டி வைரஸ் முகக்கவசங்கள் வழங்கப்பட்டது.
கொரோனா இரண்டாவது அலை வேகமாக பரவி வரும் நிலையில் பாரதியார் பல்கலைக்கழக நாட்டு நலப்பணி திட்டம் சார்பாக பொதுமக்களுக்கு கொரோனா குறித்த விழிப்புணர்வை தொடர்ந்து செய்து வருகின்றனர். பாரதியார் பல்கலைக்கழக ஆராய்ச்சி மாணவர்கள் தயாரித்த ஆன்டி வைரஸ் முகக்கவசங்களை இலவசமாக பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் Kovai வடவள்ளி பேருந்து நிலையம் அருகே இரண்டாவது கொரோனா அலையில் பொதுமக்கள் விழிப்புணர்வு இருக்க வேண்டியும் சமூக விலகலை பின்பற்ற வேண்டியதன் அவசியமும் உள்ளிட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் பாரதியார் பல்கலைக்கழக நாட்டுப்பணி திட்டம் சார்பாக நடைபெற்றது. ரூசா 2.0 இணைந்து நடத்திய பாரதியார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் காளிராஜ் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர் மற்றும் ஆன்டி வைரல் முகக்கவசங்களை வழங்கினார். பல்கலைக்கழக நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளரான பேராசிரியர் அண்ணாதுரை ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மூலிகை முகக்கவசம், கபசுர குடிநீர் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பல்கலைக்கழக பதிவாளர் முருகன், ஆட்சிக்குழு உறுப்பினர் ரூபா குணசீலன், நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் அண்ணாதுரை மற்றும் பேராசிரியர்களான மணிமேகலன், வசந்த், சுரேஷ் பாபு, முருகவேல், சுரேஷ்குமார், சிங்காரவேல், பாலச்சந்தர், அருள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கோவையில் கொரோனா நோய் தொற்று பாதிப்புக்கு 4 பேர் நேற்று உயிரிழந்தனர்.
கோவையில் கொரோனா நோய் தொற்று பாதிப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதே போல நோய் தொற்றின் தீவிரத்தால் இறப்பவர்களின் எண்ணிக்கையும் கடந்த சில நாட்களாக அதிகரித்துள்ளது. இந்நிலையில் கோவையில் நேற்று ஒரே நாளில் Kovai அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த 65 வயது மூதாட்டி, 55 வயது பெண், 47 வயது ஆண், தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த 79 வயது முதியவர் ஆகிய 4 பேர் உயிரிழந்தனர். இதன் மூலம் கோவையில் கொரோனா நோய் தொற்று பாதிப்புக்கு உயிர் இழந்தவர்களின் எண்ணிக்கை 733 அதிகரித்துள்ளது. கடந்த 3 நாட்களாக கோவையில் கொரோனா நோய் தொற்றுக்கு உயிர் இழப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இது தவிர நேற்று ஒரே நாளில் கோவையைச் சேர்ந்த 1506 பேருக்கு நோய் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மாவட்டத்தில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 84,206 அதிகரித்துள்ளது. அரசு மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகள், கொரோனா சிகிச்சை மையங்களில் சிகிச்சை பெற்று வந்த 1105 பேர் குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர்.
Kovai மாநகராட்சி பகுதியில் கொரோனா தொற்று பாதிப்பு ஒரே வாரத்தில் 6% அதிகரிப்பு.
Kovai மாநகராட்சி பகுதிகளில் ஒரே வாரத்தில் கொரோனா பரவல் 6% வரை அதிகரித்துள்ளது. Kovai மாவட்டத்தில் கொரோனா நோய் தொற்றின் இரண்டாவது அலை மிக தீவிரமாக பரவி வருகிறது. குறிப்பாக ஊரக பகுதிகளை காட்டிலும் மாநகர பகுதிகளில் நோய் தொற்று பாதிப்பு அதிகரித்து வருகிறது. மாவட்டத்தில் மொத்த பாதிப்பில் மாநகராட்சி பகுதிகளில் மட்டும் 60% வரை கொரோனா பாதிப்பு இருந்து வந்தது. சுகாதாரத்துறையின் தீவிர நடவடிக்கைகளால் கடந்த வாரம் மாநகராட்சியில் நோய் தொற்று பாதிப்பு சற்று குறைந்திருந்தது. இந்நிலையில் மீண்டும் மாநகராட்சி பகுதிகளில் நோய் தொற்று பரவல் அதிகரித்து வருகிறது. மாநகராட்சி பகுதிகளில் கடந்த வாரம் கொரோனா நோய் தொற்று பாதிப்பு 59.11% இருந்தது. இதுவே ஊரக பகுதிகளில் அதிகபட்சமாக துடியலூர் வட்டாரத்தில் 9.83% சூலூர் வட்டாரத்தில் 7.83% இருந்தது. இந்நிலையில் நடப்பு வாரத்தில் மீண்டும் மாநகராட்சி பகுதிகளில் நோய் தொற்று பாதிப்பு அதிகரித்துள்ளது. அதன்படி திங்கட்கிழமை நோய் தொற்று பாதிப்பு 64.96% உயர்ந்துள்ளது. அதே வேளையில் துடியலூர் வட்டாரத்தில் 4.93% நோய் தொற்று பாதிப்பு குறைந்துள்ளது. மாநகராட்சி பகுதிகளில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் நோய் தொற்று பரவல் 6% வரை அதிகரித்துள்ளது. Kovai மாவட்டத்தில் கண்டறியப்படும் நோய் தொற்று பாதிப்பில் 1/3 மாநகராட்சி பகுதியைச் சேர்ந்தவர்களாகவே உள்ளனர். நோய் தொற்று பரவலை கட்டுப்படுத்த தனிமைப்படுத்துதல், மருத்துவ முகாம் அமைத்து நோயாளிகளை விரைந்து கண்டறிதல் போன்ற பல்வேறு நடவடிக்கைகளை மாநகராட்சி எடுத்து வந்தாலும் நோய் தொற்று பரவல் அதிகரித்தே உள்ளது.
கோவையில் நேற்று பலத்த காற்றுடன் மிதமான மழை பெய்தது.
கோவையில் நேற்று பலத்த காற்றுடன் மிதமான மழை பெய்தது. மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் Kovai மாநகர பகுதிகளில் நேற்று காலை முதலே வானம் மேகமூட்டமாக காணப்பட்டது. இந்நிலையில் நேற்று மாலை வேளையில் காந்திபுரம், கணபதி, சரவணம்பட்டி, உக்கடம், பெரியகடை வீதி, Saibaba colony, Gandhi park, Singanallur, Ramanathapuram, Balasundaram சாலை, ரயில் நிலையம், நஞ்சப்பா ரோடு உள்ளிட்ட பல்வேறு நகர பகுதிகளிலும் Kovai மாவட்டத்தின் புறநகர் பகுதிகளிலும் பலத்த காற்றுடன் திடீரென மழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ந்த காற்று வீசியதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
Kovai மாவட்டத்தில் கொரோனாவுக்கு சிகிச்சை அளிக்கும் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள்.
Kovai அரசு மருத்துவமனை, ESI மருத்துவமனை, பொள்ளாச்சி அரசு மருத்துவமனை, மதுக்கரை அரசு மருத்துவமனை, இந்துஸ்தான் வளாகம் மேட்டுப்பாளையம், காருண்யா மத்தம்பாளையம், பாரதியார் பல்கலைக்கழகம், கொடிசியா வளாகம், ஸ்ரீனிவாச கல்யாண மண்டபம், PSG மருத்துவமனை, ராயல் கேர் மருத்துவமனை, KMCH மருத்துவமனை, கொங்குநாடு மருத்துவமனை, ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை, KG மருத்துவமனை, GKNM மருத்துவமனை, இந்துஸ்தான் மருத்துவமனை, one care medical centre, Abirami மருத்துவமனை, அபினந்த் மருத்துவமனை, PMS மருத்துவமனை, கல்பனா மெடிக்கல் கேர், கங்கா மருத்துவமனை, NG மருத்துவமனை, குமரன் மருத்துவமனை, KGM மருத்துவமனை, வெங்கடேஸ்வரா மருத்துவமனை, கற்பகம் மருத்துவமனை, முத்தூஸ் மருத்துவமனை, சென்னை மருத்துவமனை, ஸ்ரீ ஐஸ்வர்யா மருத்துவமனை, Kovai டயபெட்டிக் மருத்துவமனை, அன்னூர் SM மருத்துவமனை, அன்னூர் SMF மருத்துவமனை, சத்யா மெடிக்கல் சென்டர், KTVR மருத்துவமனை, உமாதேவி மருத்துவமனை, ஸ்ரீ லட்சுமி மருத்துவமனை, KJ மருத்துவமனை, SH மருத்துவமனை, ஸ்ரீ சிவா மருத்துவமனை, L&L மருத்துவமனை, Bala medical centre, Rajam medical centre, Manu மருத்துவமனை, VGM மருத்துவமனை, ஸ்ரீ பாலாஜி மருத்துவமனை, ஃபாத்திமா மருத்துவமனை, சைல்டு ட்ரஸ்ட் மருத்துவமனை, விஜி மருத்துவமனை, ஜெம் மருத்துவமனை, அருண் மருத்துவமனை, KR மருத்துவமனை, சரஸ்வதி மருத்துவமனை, விமல் ஜோதி மருத்துவமனை, சீஷா காருண்யா மருத்துவமனை.
இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
ஆபரண தங்கம் கிராம் ஒன்றிற்கு ரூபாய் 4432ற்கு விற்கப்படுகிறது. வெள்ளி கிராம் ஒன்றிற்கு 74 ரூபாய் 60 காசுகளுக்கு விற்கப்படுகின்றது.
இத்துடன் Kovai நிகழ்வுகள் நிறைவடைகிறது. தினமும் இரவு 7 மணி, இரவு 10 மணி மற்றும் காலை 8 மணிக்கு Kovai நிகழ்வுகளை காண தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.
Kovai மக்களின் நன்மதிப்பை பெற்ற டைம்ஸ் ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸின் அடுத்த பிரம்மாண்டமான புதிய படைப்பு Kovai மாநகராட்சியில் DTCP approval பெற்ற பார்க் அவென்யூ ஃபுல்லி கேட்டட்.